எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து திருவிளையாடல் நக்கீரன் சிவபெருமானுக்கும் நடந்த வாக்குவாதம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். இப்போது நக்கீரன் முதல்ல யார் நம்ம தெரிஞ்சுப்போம். நக்கீரன்னா நாக்கில் நீர் ஊறுறதை தான் நக்கீரன் சொல்லுவாங்க. அதாவது நக்கீரன் வந்து சிவபெருமானை பார்த்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு ஒரு டைலாக் ஒன்று விடுவார். அது என்ன அர்த்தம்னா, இப்போது தவஸ்தீலர்கள் தவம் பண்ணும்போது அவங்க நாக்குலேயும் மூக்குலேயும் நீர் ஊற்றும். இந்த நீரை தான் நாக்கில் நீர், இதுதான் நக்கீரன்ற பேர் வந்தது. காலப்போக்கில் மருவி நக்கீரன்ற பேர் வந்தது. சரி, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற டைலாக் ஏன் வருதுன்னா, நீ நெற்றிக்கண் திறந்தோன்னா இருந்தால் கூட உனக்கு எல்லா அண்டா சராசர ரகசியமும் எதுவும் ஒரு அளவு தான் உனக்கு தெரியுமே தவிர முழுமையாக நீ உணர்ந்தனா ஆக முடியாது. அந்த டைலாக்காக தான் நக்கீரன் வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்றார். அப்போ நெற்றிக்கண் திறந்தால் கூட உனக்கு நீ முழுமை அடைஞ்சவன் கிடையாது, உனக்கு கொஞ்சம் குறைகள் இருக்க தான் செய்யும் என்ற அர்த்தம்தான் அந்த வார்த்தைகள். சரி, அப்படி சொல்லும் போது அவர் நெற்றிக்கண்ணை பார்த்து நக்கீரனை எரிச்சிடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யோகத்தில் மூணாவது கண் ஓப்பன் ஆன பிறகு, அதாவது மண்டைக்குள்ளே ஒரு சவ்வு ஒன்று இருக்குது, அது சவ்வு திறந்த பிறகு உங்களுக்கு என்ன ஆகும்னா மழக்க நிலைக்கு போயிடுவார். மழக்க நிலைக்கு போயிட்டு திரும்பி வந்துச்சுன்னா இந்த வாழ்க்கை, அப்படின்னா மறுமைக்கு போயிடும். அப்போது இந்த உடலை விட்டு ஜீவன் உள்ளுக்குள்ளே போய் அது சொந்த இடமான மூளைக்குள்ளே இருக்கிற சொந்த இடத்தமான சொஸ்தானம் அது இருக்கிற இடத்துல போய் தூங்கிடும். இதுதான் பொற்தாமரை குளத்துலேருந்து நக்கீரன் எழுந்து வர மாதிரி காட்டுவாங்க. சிவபெருமான் சொல்லுவார், நக்கீரா எழுந்துருனவனை பொற்தாமரிலேருந்து குளத்துலேருந்து எழுந்து வருவார் நக்கீரன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆகாய பிறப்பு, மூணாவது கண் ஓப்பன் ஆகி உள்ளே நீ அந்த இடத்துக்கு போயிட்டு வெளியே வராமல் நீ உள்ளுக்குள்ளே இருந்துட்டீங்கன்னா கடைசியில் அது ஆகாய பிறப்புக்கு அது போயிடும். இதுதான் திருவிளையாடலோட உண்மையான காட்சியோட தத்துவம். இது இப்படி தான். இது ஒரு யோகஸ்தானங்களுக்கு உள்ள சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு கதை அம்சமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா யோகத்தில் நிறைய குறைபாடுகள்லாம் வரும், நிறைய குழப்பங்கள்லாம் வரும். அதுக்கெல்லாம் அந்த விஷயம்லாம் குழப்பத்தெல்லாம் தீர்த்துக்காக தான் நம்ம கோயில்லையும் நம்ம புராணங்களிலையும் இதுமாதிரி கதைகள்லாம் நிறைய சொல்லி வச்சு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த கதையை நீங்கள் நம்புறீங்களே தவிர உங்களுக்குள்ளே இருக்கிற ஜீவனை எப்படி கரையேற்றணுன்ற தத்துவத்தை அதை புரிஞ்சு சொல்கிறதுக்கு ஆளுங்க இல்லை, சரியான ஆளுங்க இல்லை. இதை அர்த்தமே இதுதான். நீ வேறு எப்படி வேணாலும் புரிஞ்சிக்கினாலும் அது உன்னோட குறைபாடு. ஆனால் உண்மையான அர்த்தம் இது ஒரு யோகஸ்தானத்துக்கான அர்த்தங்கள் தான். நன்றி, வணக்கம்.